ஒரு சின்ன முக்கியமான விஷயம் பற்றி உங்க கூட ஷேர் பண்ணணுன்றேன். ஏன்னா டெல்லியில் எலெக்ஷன் வருது, அதை சார்ந்த விஷயங்கள் தான் சிலது. ஏன்னா ராகுல் காந்தி ஒரு ஒரு மாசமாக வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை ஒரு பொது குழுவோ இதுலையோ பேசும்போது வீடியோவில் அதில் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக கை கையெல்லாம் ஆட்டி ஆட்டி பண்ணிட்டாரு அப்படின்னு. என்னத்தை பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியாவினுடைய நிலத்தை சைனாவுக்கு தாரவாத்துட்டாரு, இழந்துட்டாரு மோடி அப்படின்னு டைரக்டா மோடியோட பேரை சொல்லியே ஒரு அக்யூசேஷன் வைப்பார். இதை வந்து இது மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது அவர் இந்தியன் ஆர்மி சீஃப், அவருடைய பேர் வந்து மனோஜ் முகுந்த் நரவானே, அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. அவர்கிட்ட ஒரு டெலிவிஷன் பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில வந்து இதை குறிப்பா இந்த மாதிரி ராகுல் காந்தி அடிக்கடி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தார வாத்துட்டாரு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தார வாத்துட்டாருன்னு சொல்றாரு, அது வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க, அடிக்கடி அப்படியே சேலஞ்சு பண்றேன் அப்படின்லாம் மத்திய அரசை பார்த்து கேட்குறாரு, உங்க ஒப்பீனியன் என்ன, நீங்க இராணுவத்தில் இருந்திருக்கீங்க, உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்னும் போது அவர் கிளியர் கட்டா சொல்லிட்டார், இது வந்து எதிரிகள், நாட்டின் எதிரிகள் செய்யக்கூடிய செயல் இது. நம்ம நாட்டில் இருக்கிறவங்க, அதுவும் வந்து எம்பியா இருந்துகிட்டு லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனா இருந்துகிட்டு இருக்கவங்க செய்யக்கூடிய செயல் கிடையாதுங்கிற மாதிரி அவர் இந்த வார்த்தை யூஸ் பண்ணல. எதிரிகள் செய்யக்கூடியது நம்ம நாட்டில் இருக்கிறவங்க மாதிரி செய்ய மாட்டாங்க. நான் வந்து ராகுல் காந்தியினுடைய பொசிஷனா இது சேர்த்து சொல்றேன் உங்களுக்கு, அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி அவர் அதை, நான் என்னுடைய பார்வையில் அப்படிதான் படுது. என்ன பண்ணுவாங்கன்னா, எதிரிகள் வந்து இந்த மாதிரி யாரையாவது கிளப்பி விடுவாங்க, இந்த இடத்த பிடிச்சிட்டோம் அந்த இடத்த பிடிச்சிட்டோன்னு சும்மா அப்படியே ஒரு ரூமர் மாதிரி கிளப்பி விடுவாங்க. எதுக்காக அப்படின்னா, அப்போதான் வந்து அந்த எந்த அரசுக்கு எகென்ஸ்டா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் ரூமரையும் வைக்கிறாங்களோ வதந்தியும் வைக்கிறாங்களோ அவங்க உடனே ரிப்ளை பண்ணுவாங்க, ரியாக்ட் பண்ணுவாங்க. என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் இதை பிடிக்கல, இல்லை இதை இழக்கலை, அந்த இடத்த தான் இழந்தோம், அங்கே தான் போயிடுச்சு, இதெல்லாம் இந்த இடம்லாம் இந்த இந்த இடம்லாம் எங்களோட தான் இருக்குது அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, தங்களை அறியாமல் ஓவர் இன்ஃபர்மேஷனை கொடுத்துருவாங்க. அது அவங்களுக்கு அட்வான்டேஜ் ஆகும். இது வந்து ஒரு வார் ஸ்ட்ராட்டஜி. இந்த மாதிரி வந்து எல்லா எனிமி கண்ட்ரிஸும் செய்யறது தான். பிடிச்சிட்டோம் அப்படின்வாங்க. அப்போ என்ன ஆகும், அது மா செய்யும்போது அந்த இடத்துல இருக்கிற சோல்ஜர்ஸுக்கு என்னடா இது நிஜமாவே சைனா இதை பிடிச்சிருச்சா இந்த இடத்த அப்படின்னு ஒரு டிமாரலைஸ் ஆவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை அவரை பற்றி பேசி சொல்லியிருக்காரு. கரெக்டான இன்ஃபர்மேஷனை பல கூடுதலான தகவல்களை தெ தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு உத்தி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டார்.
சோல்ஜர்ஸ் எல்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பார். அதுக்காக என்ன பண்ணுவார்னா, அடிக்கடி அவங்க கூட மிங்கிளாகி அவங்க கூட சேர்ந்து வந்து சினிமா பாட்டெல்லாம் பாடுவார் அவர். நீங்க வந்து யூடியூப்ல போய் நர்வானே சாங் சிங்கிங் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா வரும். கர்சே நிக்கல் தேஹே அப்படின்னு ஒரு பாட்டு ரொம்ப பிரபலம். அது அது வந்து சோல்ஜர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை அளிக்கக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய முன்னெடுப்புகள் அவர் செஞ்சிருக்காரு.
இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்ப மட்டும் இல்ல, இது வந்து முன்னாடில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நம்ம இந்தியா தன்னுடைய நிலத்தை வந்து ச- சைனா கிட்ட இழந்துருச்சு. அதுக்கு வந்து ஜெய்சங்கரும் ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை ஒன்று கொடுத்தாரு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சைனா கிட்ட இழ இதுல இன்னொரு விஷயமும் சொல்லுவாரு, சைனா வந்து பார்டர்ல வீடு கட்டிட்டாங்க, வில்லேஜஸ்லாம் கட்டிட்டாங்க அப்படின்னு. கரெக்ட், வில்லேஜ் கட்டியிருக்காங்க. நம்மளும் பார்டர்ல வில்லேஜ், வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம் நம்ம பார்த்தோம், அந்த மாதிரிலாம் இருக்கு. சை அப்போ வந்து இது இப்போ பதில் சொல்லும்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து கரெக்டு, நாங்கள் ஒன்றும் அதை மறுக்கல, வில்லேஜ் கட்டியிருக்காங்க, எந்த இடத்துல கட்டியிருக்காங்கிறதான் முக்கியம் அப்படின்னு. எந்த இடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபத்தி இரண்டுல இந் நேரு பிரதம மந்திரியா இருந்தபோது இந்தியாவால் இழக்கப்பட்ட நிலத்துல அவங்க வந்து கட்டியிருக்காங்க, அந்த பார்டர்ல கட்டியிருக்காங்க. அது கூட உள்ளுக்குள்ள கட்டல. இப்ப அக்ஷய் சீன்னா அக்ஷய் சீன் உள்ள வந்து கட்டல, அதனுடைய பார்டர் ஒரு வேளை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அருணாச்சல் பிரதேஷ் பார்டர்ல கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி சிக்கிம்க்கு அந்த பக்கம் இருக்கிற பார்டர்ல கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க கட்டியிருக்காங்களே தவிர கல்வானுக்கு அந்த பக்கம் கட்டியிருக்காங்க, வில்லேஜஸ்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இது இனிமே இதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா தெள்ள தெளிவா நான் சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி அவர் இதே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா டெல்லி எலெக்ஷனை மனசுல வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அது முடிஞ்சது. அது மெயினா வந்து அங்க ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து காங்கிரஸை நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் எலெக்ஷன்ல, அவங்களுக்கு ஒரு இடமும் கொடுக்க போறது இல்ல. அதுலேயே நம்ம போன வீடியோல பார்த்தோம், இந்தி கூட்டணி ஆல்மோஸ்ட் அவுட்டு அப்படிங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. அது காங்கிரஸும் ஏஏபியும் தனியாக தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒன்றா ஜாயின் பண்ணி கம்பைண்டாக பண்ணி இது பண்ணாங்க, போட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை, தனித்தனியாக தான் போட்டிட்டாங்க. இருக்கட்டும். இப்போ அடுத்தது பாருங்க, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி இதே மாதிரி சிமிலராக என்ன டீப் ஸ்டேட்டுக்கும் சைனாவுக்கும் இப்போ முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பிரதம மந்திரியை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, மோடியை என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு சாதுரியமா ஏதாவது ஒன்று செஞ்சு சமாளிச்சு வெளியில வந்துடுறாரு, அதுவும் சக்சஸ்ஃபுல்லா வந்துடுறாரு. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, எப் எப்படியெல்லாம் பண்ண முடியும், அதாவது பல உத்திகள் எடுக்கிறாங்க. இது வந்து டூல் கிட் யூஸ் பண்றாங்க, போராட்டங்களை யூஸ் பண்றாங்க, என்னென்னமோலாம் செஞ்சு பாக்குறாங்க. ஏதாவது அக்யூசிஷன் வைக்கிறாங்க, நாட்டு வந்து சைனாவோட பார்டரை பத்தி பேசுங்கிறாங்க, எந்த நாட்டோட எந்த மாதிரி உறவு அப்படின்னா இதெல்லாம் கேட்குறாங்க. எல்லாம் பாகிஸ்தானோட, பங்களாதேஷ்ல உடனே இது ஏன் வந்து இந்துக்களை காப்பாத்துறதுக்கு நீங்க ராணுவத்தை அனுப்பல, இந்த மாதிரிலாம் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒண்ணு வந்து ரொம்ப முக்கியமா குறிப்பிட்டு சொல்லக்கூடியது வந்து என்ன அப்படின்னா, ஆம் ஆத்மி பார்ட்டியில இருக்கக்கூடிய ஒரு லேடி லீடர், நான் அதை பேர் சொல்ல விரும்பல, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு, நீங்க எல்லாரும் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி பிரதம மந்திரியுடைய வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு, அது எப்படி எல்லாம் இருக்கு, ஏன்னா புதுசாக கட்டிருக்காங்க, அந்த சென்ட்ரல் விஸ்டாக்கு பக்கத்துலயே இருக்குது, அதெல்லாம் அதுல இருக்கிற எல்லா டீட்டெயிலையும் நீங்க கேளுங்க, என்னென்ன மாதிரி செலவெல்லாம் இருக்கு, எப்படி எப்படிலாம் எத்தனை ரூம் இருக்கு, எந்த மாதிரி இருக்கு எல்லாம் கேளுங்க. அவர் பாருங்க இரநூறு கோடி ரூபாய்க்கு ஷூ போடுறாரு, முந்நூறு கோடி ரூபாய்க்கு இது வச்சுக்கிறாரு. அப்புறம் ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒர்த்து வந்து ஒரு தன்னுடைய கோட்டு இதெல்லாம் பண்றாரு. இதெல்லாம் நீங்க ஆர்டிஐல வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் கேளுங்கன்னு தூண்டி விட்டுருக்காங்க. இது இன்னொரு டூல் கிட்டு தான் இது. சரி, இதை மாதிரி பண்ணும்போது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரி, பிரதம மந்திரியுடைய ரெசிடென்சியோ இல்லை பிரசிடென்ட்டோட ரெஜிஸ்டர் ரெசிடென்ஸை பற்றியோ ஃபுல் டீட்டெயில் அது எல்லாமே யாருக்கிட்ட இருக்கும்னா ஹோம் மினிஸ்ட்ரி கிட்ட இருக்கும். ஏன்னா அவங்க தான் அவங்களுக்கான தேவையான எல்லா விதமான செக்யூரிட்டியும் அரேஞ்ச் பண்ணுறது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் ஹோம் மினிஸ்ட்ரி தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த ஆர்டிஐ போட்டிங்கன்னா அவங்க அதாவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா அது எதுக்கு யூஸ் ஆகும்னா அவருடைய நடமாட்டங்களை துல்லியமாக கவனிக்கிறதுக்கும், அங்கே உள்குள்ள ஒரு ஆளை வச்சு தகாத செயல்களில் ஈடுபடுறதுக்கான முன்னேற்பாடுகளை செய்யறதுக்காகவும் இந்த டீப் ஸ்டேட்டோ இல்லை இந்த சைனாவினுடைய எம்எஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடியவங்களோ அதில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த லேடி வந்து இவ் மக்களை தூண்டி விட்டு பல தகவல்களை வாங்கி அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி செய்யறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் ரொம்ப ஸ்ட்ராங்கா எழுவுது. ஏன் அதை பத்தி இவ்வளவு குறிப்பா பேசணும்? பிரதம மந்திரியோட வீடு எப்படி, எது, இதை வந்து அவங்க எதுக்காக எப்படி அதை ஹேண்டில் பண்ண சாமர்த்தியமா எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சீஷ் மஹாலை மட்டும் வந்து, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சீஃப் மினிஸ்டர் ஹவுஸ் ரெசிடென்ஸ் அங்க மட்டும் நீங்க வந்து இதை பத்தி பேசுறீங்க, அங்க போட்டோலாம் எடுத்து காமிக்கிறீங்க, ஏன் பிரதம மந்திரியோட வீட்டை அதே மாதிரி காமிக்க கூடாது? பொதுமக்களை வந்து நான் சீஷ் மஹாலுக்குள்ள டூர் மாதிரி கூட்டு போய் காமிப்பேன்னு சொல்றீங்க, அதே மாதிரி மக்களை டூர் மாதிரி கூட்டு போய் ஏன் பிரதம மந்திரியோட வீட்டை காமிக்க கூடாது அப்படின்னா அவங்க வீடியோ வீடியோ எடுத்துனாக்க எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு வசதியா இருக்குங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு மூணு மீட்டிங்ல அதை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நடுவில் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் பிஜேபிக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி டஃப் ஃபைட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை தவிர வந்து கட்டா கட் கட்டா கட் ஸ்கீம் வேற வந்து ராகுல் காந்தி அனௌன்ஸ் பண்றாரு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பர் மந்த் வந்து ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் என்ன நடைமுறையில சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னா, இதுக்கு நடுவில் இன்னொரு முக்கியமானது இப்போ வந்து அதிஷி மார்லேனா, இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர், டெல்லியோட சீஃப் மினிஸ்டர் வந்து தன்னுடைய நாமினேஷனை ஃபைல் பண்றதுக்கு போயிருக்காங்க. அதை ஃபைல் பண்ணிட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஒரு சின்ன கோரிக்கை வச்சிருக்காங்க. சின்ன கோரிக்கை தான், என்னன்னா ஒரு நாற்பது லட்சத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த க்ரௌட் ஃபண்டிங்கில் எனக்கு நீங்கள் பணம் கொடுங்க, எலெக்ஷன் செலவுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஜிபே பண்ண சொல்லியிருக்காங்க. அது ஒரு டிஜிட்டல் பிச்சைன்னு நம்ம பேர் சொன்ன மாதிரி வச்சுக்க வேண்டியதான் அது. இதுல வந்து நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க எலெக்ஷன்ல இது வந்து ஃபைல் பண்றாங்களா, நாமினேஷன் இது பேப்பர் வந்து ஃபைல் பண்றாங்களே கண்டெஸ்ட் பண்றதுக்கு, அதுல டிக்ளரேஷன்ல என்ன கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய எஃப்டி வந்து ஐம்பத்தி நாலு லட்சம் இருக்குன்னு காமிச்சிருக்காங்க. இதுதான் ஆச்சரியம். உங்ககிட்ட ஐம்பத்தி நாலு லட்சம் இருக்கு, நீ கொஞ்சமா செலவு பண்ணி வெறும் கேன்வாஸ் பண்ணு, நான் என்ன நல்லது செய்ய போறேன் மக்களுக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு நாற்பது லட்சம் அப்படிங்கிற பெரிய மிகப்பெரிய கொஸ்டின் வருது. ஒருவேளை நான் ஐம்பத்தி நாலு லட்சம் எஃப்டி போறாது, அதுக்கு அவங்க பேசாம ஒண்ணு செஞ்சிருக்கலாம். ரவுண்டு ஃபிகருக்காக நாற்பத்தாறு லட்சமா வந்து அவங்க கேட்டிருந்தாங்கனாக்கா ஒரு கோடி வந்து சுத்தமா எஃப்டியில வச்சிருந்திருக்கலாம்னு கூட எல்லா கமெண்ட்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டியும் சரி காங்கிரஸும் சரி என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.